மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் 23வது திருப்பதிகம் செத்திலாப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பொய்யனே நகம் நெகப்போகுந்தமுதோறும் புதுமலர் கழலினை அடிபெரிந்தும் கையனே நின்னும் செத்திலே நந்தோ விழித்திருந்துள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அத்தனே அயன் மார்க்கறி உள்நான் செய்யமே நீயனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அடவானரும் பிறரும் வற்றியாரும் நின் மலரடி காணா மன்ன என்னை ஓர் வார்த்தையுள் படுத்த பற்றினாய் பத என் மனமிக உருகேன் பருகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திருதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புலையனேனையும் பொருள் என நினைந்துன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் வீடைப்பாகா சங்கரா எண்ணில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர்விடம் உண்ட நித்தனே அடையார்புறம் எரித்த சிலையனே என்னை சித்திடப் பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அன்பராகி மற்றறந்தவர் முயல்வார் அயனும் மாலும் மற்றனல் ஒரு மெழுகாம் என்பராய் நினைவார் என்னை பலர் நிற்க இங்கெனை ஏற்றினுக் காண்டாய். வம்பராய் மூரொடுக்கும் என் சிந்தை மரக்கழிய செவி இருப்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஆட்ட தேவர்தம் விதி ஒழி தந்தால் ஐயனே என்றுன் அருள் வழி இருப்பேன். நாட்ட தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பெரிவோர் அருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அருக்கிலேன் உடல் துணிப்பட தீப்பொக்கு ஆர்கிலேன் திருவருள் வகை அறியேன் பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என்போர் வீடை பாகா.
இறக்கிலேன் உன்னை பிரிந்தினீதிருக்க என் செய்கேன் இது செய்க என்றருளாய். சிறைக்கணே புனல் நிலவிய வயசோள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. மாயனே மறி கடல் விடம் உண்ட வானவாமணி கடத்தம் அமுதே. நாயினேன் உன்னை நினையவும் மாட்டேன் நமசிவாய என்று உன்னடி பணியாய். பேயன்னாகிலும் பெருநேரி காட்டாய் பிறைக்குலாம் சடை பிங்ககனேயோ. சேயன்னாகி நின்றலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேர என் பெருங்கடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க மற்றென்னை கோதுமாட்டினின் குறைக்கழல் காட்டி குறிக்கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய். யாது செய்வதென்றிருந்த நன் மருந்தே அடியனே நீடற்படுவதும் இனிதோ. சீதவார் புனல் நிலவிய வயசோள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஞாலம் இந்திரன் நான் முகன் வானவர் நிற்க மற்றென்னை நயந்தினி தாண்டாய். காலன்னார் உயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய். மாலும் ஓலமிட்டலரும் அம்மலர்க்கே மரக்கணேனையும் வந்திட பணியாய். சேலம் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளைக்கையானோடு மலரவன் அறியா வானவா மலை மாதொரு பாகா களிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே. அளித்து வந்தேனக்காவ என்றருளி அச்சம் தீர்த்த நின் அருட்பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருச்சிற்றம்பலம்.